ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பது. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச மதிர்ன கிருஷ்ணே பரதக பரதக ஸ்வதோ வா மிதோ அபிபத்யேத கிருஹவ்ரதானாம் அதாந்த கோபீர்விசதாம் தமிஸ்ரம் புனக புனశ్చர்வித சர்வனானாம். Word by word meaning. Sri Prahlada உவாச்ச, பிரகலாத மகாராஜா கூறினார், மதி புத்தி நான் ஒருபோதும் இல்லை, கிருஷ்ணே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், பரத மற்றவர்களிடமிருந்தும், ஸ்வத அவர்களது சொந்த அறிவினாலும், வா அல்லது மித இவை இரண்டும் கலந்ததாலோ, அபிபத்யேத வளர்கிறது, கிரகவிரதானாம் பௌதிகமான தேக அபிமானத்தில் அளவுக்கு அதிகமான பற்று கொண்டுள்ளவர்களின், அதாந்த கட்டுப்படுத்தப்படாத, கோபி புலன்களால், விசதாம் நுழைந்து, தமிஸ்ரம் நரக வாழ்கு வாழ்வு, புன மீண்டும் புன மீண்டும், சர்வித மெல்லப்பட்டதையே, சர்வனானாம் மெல்லுபவர்கள். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா பதிலளித்தார், கட்டுப்பாடற்ற புலன்களின் காரணத்தால் பௌதீக வாழ்வில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் நரக சூழ்நிலைகளை நோக்கி முன்னேறிச் சென்று மென்றதையே திரும்ப திரும்ப மென்று கொண்டே இருக்கின்றனர். மற்றவர்களின் உபதேசங்களாலோ அவர்களது சொந்த முயற்சியாலோ சொந்த முயற்சியாலோ அல்லது இவ்விரண்டின் சேர்க்கையாலோ கிருஷ்ணரிடம் அவர்களுக்கு நாட்டம் ஏற்படுவதே இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஸ்லோகத்தில் மதிர்ன கிருஷ்ணே என்ற சொற்கள் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் பக்தி தொண்டை குறிக்கின்றன. ஸ்ரீமத் பகவத்கீதையை படிக்கும் பெயரளவேயான அரசியல்வாதிகளும் கற்றறிந்த பண்டிதர்களும் தத்துவவாதிகளும் தங்களுடைய பௌதீக நோக்கங்களுக்கு பொருந்தும் வகையில் அதன் பொருளை திரித்து கூற முயற்சி செய்கின்றனர்.
ஆனால் கிருஷ்ணரை பற்றிய இந்த தவறான புரிந்துணர்வு அவர்களுக்கு எந்த நன்மையையும் தராது. இத்தகைய அரசியல்வாதிகளும் தத்துவவாதிகளும் பண்டிதர்களும் பௌதீகமான முறையில் விஷயங்களை சரிப்படுத்துவதற்கு ஸ்ரீமத் பகவத்கீதையை ஒரு வாகனமாக பயன்படுத்துவதில் விருப்பம் கொண்டிருப்பதால் அவர்களுக்கு இடையறாத கிருஷ்ண சிந்தனை அல்லது கிருஷ்ண உணர்வு ஒருபோதும் சித்திக்காது. மதிர் ந கிருஷ்ணே. ஸ்ரீமத் பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது பதம் கூறுவது போல பக்தையா மாம் அபிஜானாதி, பக்தி தொண்டால் மட்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை உள்ளது உள்ளபடி அறிய முடியும். பெயரளவே ஆன அரசியல்வாதிகளும் பண்டிதர்களும் பகவான் கிருஷ்ணர் வெறும் கட்டுக்கதை என்று நினைக்கின்றனர். தன்னுடைய கிருஷ்ணர் பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ள கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டவர் என்று அரசியல்வாதி கூறுகிறான். பகவான் கிருஷ்ணரையும் பகவான் ராமரையும் பரமனாக அவன் ஏற்றுக்கொண்ட போதிலும் கிருஷ்ணரின் சேவையை பற்றிய அறிவு அவனுக்கு இல்லாததால் பகவான் கிருஷ்ணரையும் ராமரையும் அருவமானவர்களாக அவன் நினைக்கிறான். எனவே மென்றதையே திரும்ப திரும்ப மெல்லுவதுதான் புனக புனச்சர்வித சர்வனானாம் என்று இந்த ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது. மென்றதையே திரும்ப திரும்ப மெல்லுவதுதான் அவனுடைய ஒரே தொழிலாகும். தங்களுடைய இந்திரியங்களால் ஜட உலகை அனுபவிப்பதுதான் இத்தகைய அரசியல்வாதிகள் மற்றும் பண்டிதர்களின் நோக்கமாகும். எனவே ஜட உலகில் வசதியாக வாழ்வதை நோக்கமாக கொண்டுள்ளவர்களால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது என்று இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.